வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பனிரெண்டு மணி நேரத்தில் வலுவிழக்கும் என சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். நெல்லை, தென்காசி, தூத்துக்குடிக்கு அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை. சென்னையில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு. தமிழகத்தில் எவ்வளவு பெரிய மழை பெய்தாலும் அரசு அதனை சமாளிக்கும் என அமைச்சர் K K S S R Ramachandran திட்டவட்டம். தொடர் மழை காரணமாக நீர்வரத்து அதிகரித்து வருவதால் பூண்டி நீர்த்தேக்கத்தில் இருந்து வினாடிக்கு ஆயிரம் கன அடி உபரி நீர் வெளியேற்றம். சாத்தனூர் அணையில் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் தென்பெண்ணை கரையோர மக்கள் மேடான பகுதிக்கு செல்லுமாறு அறிவுறுத்தல். கார்த்திகை தீப திருவிழாவிற்காக மகாதீபம் ஏற்றப்படும் கொப்பரை காவல்துறை பாதுகாப்புடன் திருவண்ணாமலை மலை மீது ஏற்றம். தொடர் மழை காரணமாக நீர்வரத்து அதிகரித்து வருவதால் வீராணம் ஏரியில் இருந்து வினாடிக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கன அடி நீர் வெளியேற்றம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மல்லசந்திரம் அருகே இருசக்கர ஊர்தி மீது தனியார் பள்ளி பேருந்து மோதியதில் முதல் நாள் வேலைக்கு சென்ற இளைஞர் பலி. தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே மலை கிராமங்களுக்கு இடு பொருட்களை அனுமதிக்காத வனத்துறையை கண்டித்து விவசாயிகள் போராட்டம். ஆந்திராவிலிருந்து சபரிமலைக்கு நடைபயணமாக வந்த பக்தருக்கு துணையாக வளர்ப்பு நாயும் வந்ததைக் கண்டு பொதுமக்கள் நெகிழ்ச்சி.